இரும்புல நீங்க எந்த பொருள் எடுத்தாலுமே சரிங்க, வெறும் 159 ரூபாய் மட்டும்தான். ஸோ இதுல இந்த வடக்கலெல்லாம் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. வெளியில கண்டிப்பா இந்த சைஸ்ல வாங்கணும்னா உங்களுக்கு 900 ரூபாய் 1000 ரூபாய் வரும். ஆனால் இதெல்லாம் ஜஸ்ட் 159 ருபீஸ் மட்டும்தான். தோசைக்கல்லையே உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் இருக்கு, ஸ்கொயர் ஷேப் இருக்கு. அடுப்பு எல்லாமே பாருங்க அருகாமனை. ஸோ இந்த மாதிரி வாக்கு நல்லா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃப்ரை பேன் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பணியாரக்கல், தோசைக்கல் எல்லாமே இருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க ஆப்பக்கல் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கியூட்டான இட்லி பாத்திரம் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு குட்டியாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 159 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பக்கெட்டு, தூக்கு எல்லாமே இருக்குங்க. எது எடுத்தாலும் வெறும் 159 ரூபாய் மட்டும்தான். ஹேண்ட் பேக்ஸ் இருக்கு, லஞ்ச் பேக்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாமே பாருங்க ஸ்கூல் பேக்ஸ்லேருந்து எல்லாமே இருக்கு. எது எடுத்தாலும் வெறும் 159 தான். ஸோ கிட்ஸ்க்கான டாய்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. எந்த டாய்ஸ் எடுத்தாலும் வெறும் 159 ரூபாய் மட்டும்தான். பூஜைக்கான சாமான் எல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா எந்த விளக்கு எடுத்தாலும் பித்தளை விளக்கு, அதுக்கப்புறம் உங்களுக்கு தட்டு எது எடுத்தாலும் வெறும் 159 தான். அப்படியே நீங்கள் பிளாஸ்டிக்ல பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இதுலேயும் எந்த பொருள் எடுத்தாலும் சரி, சேர் எடுத்தாலும் சரி, உங்களுக்கு இந்த மாதிரி கார்னர் ஸ்டாண்டு, பக்கெட்டு, அழுக்கு கூட எது எடுத்தாலும் வெறும் 159 ரூபா. இவ்வளோ பெரிய அரிசி ட்ரம்மே 159 தான். ஸோ இவ்வளோ பெரிய பாயே உங்களுக்கு வெறும் 159 ரூபாய் மட்டும்தான். செப்பல்ஸுமே பார்த்தீங்கன்னா ஜென்ஸ்க்கு, லேடிஸ்க்கு, கிட்ஸுக்குன்னு எல்லா விதமான செப்பல்ஸ் இருக்குங்க. ஜஸ்ட் 159 ருபீஸ் மட்டும்தான். இந்த மாதிரி கிச்சனுக்கான கண்டெய்னர் செட்ஸ் எல்லாம் பார்க்குறீங்களா? இது 8 பீஸே 159, இது 2 பீஸ் உங்களுக்கு 159. இந்த மாதிரி தலகாணி எல்லாம் பார்க்குறீங்கன்னா இவ்வளோ பெரிய தலகாணியை வெறும் 159 ரூபாய் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் மேட் எல்லாம் பார்க்குறீங்கன்னா 2 மேட்டுங்க 159 ரூபாய் மட்டும்தான். நம்ம எங்கேருந்து பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் துடியலூர் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லைங்களா, பஸ் ஸ்டாண்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட். ஆக்சுவலாக துடியலூர் சிக்னல் பக்கத்துலேயே தான் பஸ் ஸ்டாண்டு. அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் பார்த்தீங்கன்னா பாம்பே ஷாப்பிங் பஜார்ல தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இவங்க கிட்ட நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க, ஆன்லைன் கிடையாது. நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு, கலெக்ஷன்ஸும் அப்டேட் பண்ணியிருக்காங்க, விசிட் பண்ணி பாருங்க.